உங்களுக்கு தெரியுமா, விருச்சிகம் ராசிக்கு டிசம்பர் மாதத்தில் நடக்கப் போகும் மிகப்பெரிய மாற்றம் என்ன? வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் astro Kuberan Aarya Divine Success சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று பார்க்கப் போவது டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மாதம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஆழமான மாற்றங்கள், உறவு தெளிவு, நிதி முன்னேற்றம் மற்றும் உள் சக்தி மீட்பு ஆகியவற்றை ஒன்றாக கொடுக்கும் ஒரு சக்தி வாய்ந்த காலமாகும். விருச்சிகம் நீர் தத்துவ ராசி. உள்நோக்கு, உண்மைத்தன்மை, ஆழமான கவனம், ரகசிய உணர்வுகள் போன்றவை உங்கள் இயல்பான பலம். இம்மாதம் கிரக நிலைகள் அந்த பலங்களை வெளிப்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் போத் இன்னர் ஹீலிங் மற்றும் அவுட்டர் சக்சஸை ஏற்படுத்தும். சுக்கிரன் உங்கள் ராசியில் இருப்பதால் தனிப்பட்ட கவர்ச்சி, உறவுகளில் ஈர்ப்பு, பொருளாதார நடக்கம் மற்றும் செல்ஃப் வேல்யூ மீட்பு என்பது மிக தெளிவாக இருக்கும். சூரியன் டிசம்பர் மாதத்தின் ஆரம்பம் முதல் பதினைந்து வரை தனுசு ராசியில் இருப்பதால் பற்று செலவு, குடும்ப தொடர்பு மற்றும் சொத்தின் மீது கவனம் இருக்கும். பதினைந்து பிறகு சூரியன் மகரம் ராசிக்கு செல்லும் போது குறிப்பாக தைரியம், திறன் வெளிப்பாடு, எழுத்து மற்றும் பயணம் சார்ந்தவைகள் வலுப்படும். புதன் மகர நிலை காரணமாக பழைய தொடர்புகள் மீண்டும் உயிர் பெறும். மின்னஞ்சல் அல்லது ஆவண தாமதங்கள் ஏற்படலாம். ஆகையால் ஒப்பந்தங்கள் மற்றும் கடவுச்சீட்டுகளை நன்கு மறுபரிசீலித்து காப்புகள் எடுத்து வைத்திருங்கள். செவ்வாய் கடகத்தில் இருப்பதால் ஆன்மீகவியல் ஆர்வம், பயண யோசனைகள் மற்றும் உண்மைத்தன்மை தேடல் நீண்ட அளவிலான சக்தியாக வழங்கப்படும். இது உங்களுக்கு மனநிலை தூண்டும் தைரியம் கொடுக்கும். குரு ரிஷபத்தில் இருப்பதால் கூட்டாளர்களிடமிருந்து ஆதரவு, திருமண சாத்தியம், வியாபார ஒப்பந்தங்கள் மற்றும் நிதி தொடர்பான நல்ல நிலைமைகள் காணப்படும். சனி கும்பத்தில் இருப்பது உள்நிலை சுத்திகரிப்பு மற்றும் கார்மா கிளியரிங்கை ஊக்குவிக்கும். பழமையான விசைகளை நீக்கி ஆன்மீக பாதுகாப்பு தரும். தொழில் நோக்கில் டிசம்பர் மாதம் தொடக்கப் பகுதி நிலையான உழைப்பையும் புரொடக்டிவிட்டியை தரும். மத்திய பகுதியில் உங்கள் வாய்ஸ் மற்றும் ஐடியாஸ் ஐ ஒர்க் பிளேஸில் வெளிப்படுத்தலாம். மேலாளர்கள் பாராட்டுவர். பதினைந்து முதல் மாத முடிவு வரை லீடர்ஷிப் ரோல்ஸ், ப்ராஜெக்ட் ஓனர்ஷிப் மற்றும் ப்ரொமோஷன் வாய்ப்புகள் அதிகரிக்கும். ஜாப் சேஞ்சையை யோசிப்பவர்கள் மாதத்தின் இறுதி பகுதியையே தேர்ந்தெடுக்க வேண்டும். வியாபாரம் செய்பவர்களுக்கு ஸ்டெடி குரோத், ஹிடன் கிளைண்ட்ஸ் மற்றும் ரிப்பீட் ஆர்டர்ஸ் கிடைக்கும். பார்ட்னர்ஷிப்களில் டிரான்ஸ்பரன்சியை வலுப்படுத்து கான்ட்ராக்ட்ஸ் ஐ வழமையாக இருமுறை சரிபார்த்து ஒப்பந்தம் செய்யுங்கள். டிசம்பர் இருபத்தி ஆழம் என்று குறிப்பிடத்தக்க நாள்களில் மேஜர் லான்ச்சஸ் தவிர்க்கப்பட வேண்டும். பதினெட்டு பிறகு என்கேஜ்மெண்ட் அதிகரிக்கும். நிதி ரீதியாக குருவின் ஆதரவு மூலம் அன்எக்ஸ்பெக்டட் கெயின்ஸ், அரியர்ஸ் ரிகவரி மற்றும் ஸ்பௌஸ் சப்போர்ட் போன்றவை அமையும். செலவுகள் சில நேரங்களில் அதிகமாக காணாலும் சேவிங்ஸை ஸ்ட்ரக்சர் செய்து குறைந்தது இருபது சதவீதம் ஒதுக்கி வைத்தால் நன்மை. பெரிய முதலீடுகள் மற்றும் நிலம் வாங்குதல் மாத இறுதி காலத்திற்கு பிறகே சிறந்தது. உறவுகள் பாடி பக்குள் இன்வாஸ் உண்மையான சக்தி தோன்றும். திருமணமானவர்கள் டீப் பாண்டிங் மற்றும் ஷேர்ட் பிளானிங் பெறுவார்கள்.
யார்கள் டிரான்ஸ்பரன்சி மற்றும் ஹீலிங் ஐ அனுபவிப்பாங்க. சிங்கிள்களுக்கு சோல்ஃபுல் கனெக்ஷன் வருவதற்கான நாள் பதினாறு, பதினொன்பது மற்றும் இருபத்தி ஏழு போன்ற நாள்களில் சிறந்த வாய்ப்பு ஏற்படும். குடும்ப சூழல் அமைதியாகும். வீட்டு இறுக்கங்கள், பழைய டென்ஷன்கள் மெதுவாக தீர்ந்து ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டீஸ் மற்றும் பூஜாக்கள் மூலம் மனநிலை சாந்தியாகும். பெற்றோர் உடல்நிலையில் முன்னேற்றம் காட்சியளிக்கும். சகோதரர்கள் உங்களை ஆதரிக்கப் போகின்றனர். ஆரோக்கியத்தில் சில சின்ன கவலைகள் வரலாம். தூக்கக்குறைவு, மன அழுத்தம், சிறு ஜீரண குறைபாடுகள். தினசரி மிதமான நடை, நீர் போதுமான அளவு, மொத்தமான உணவு பழக்கம் மற்றும் மூச்சு பயிற்சி உதவும். தியானம் மற்றும் ஜெபம் மன அழுத்தத்தை குறைக்கும். ஆன்மீகமாக இம்மாதம் பயனுள்ளதாக அமையும். சனி மற்றும் குரு இரண்டினதும் ஆதரவு உள்நிலையை உயர்த்தும். கோயில் தரிசனம், ஜபம் மற்றும் தீபாராதனை உங்களுக்கு சொந்தமான இன்னர் பீஸை தரும். ஆன்செஸ்டர்ஸ்க்கு சிறு தர்ப்பணம் மனசாட்சியை மென்மையாக்கும். பயணங்கள் சந்திக்கப்பட்டு வேலை சார்ந்த சிறு சிறு பயணங்கள் பயனுள்ளதாக அமையும். டிக்கெட் மற்றும் அடையாள ஆவணங்களை முன்கூட்டியே சரிபார்க்கவும். ரகசியமான அல்லது நீண்ட கால திட்டங்களில் சிந்தித்து செயல்படுங்கள். இன்ட்யூஷனை நம்புங்கள். முக்கிய ஆலோசனை: ஒவ்வொரு ஆவணத்தையும் நன்கு சரிபார்க்கவும். முக்கிய கான்ஃபரன்ஸ்களை மற்றும் ஒப்பந்தங்களை மாத இறுதிக்கு பிறகு சீராய்வு செய்து முடிவு செய்யுங்கள். உறவுகளில் மெல்லிய வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து பேசுங்கள். உடல் நலத்தின் போது ஓய்வு ஆதாரம் அளிக்க வேண்டிய நேரங்களை தவறவிடாமல் அமைக்குங்கள். மொத்தத்தில் டிசம்பர் மாதம் விருச்சிக ராசிக்கு உள் பலம் மற்றும் வெளிப்புற வெற்றி எனும் இரட்டை பலன்களை வழங்கும். உங்கள் ஆழமான மனநிலை மற்றும் ஸ்ட்ராட்டஜிக் ஆக்ஷனை இணைத்தால் இந்த மாதம் நீண்டகால பலன்களை தரும். இந்த ஆன்மீக வீடியோவை லைக் செய்துவிடுங்கள். உங்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் உங்களுக்கு இன்று என்ன நடக்க வேண்டும் என்பதை கமெண்ட் பண்ணுங்க. நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளமுடன்.